நிரோசன் மிக துடிப்பான சின்ன குட்டி பயல். இருந்தபோதும் அவன் அம்மா அவன் சிறுவனாக இருக்கும்போதே இறந்து போய்விட்டபடியால் அவனது சுறுசுறுப்பு பாதி அடங்கி போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் அம்மா இல்லாத பிள்ளையாக இருந்ததால் அவனது அப்பா அவனை இரட்டிப்பு கவனம் எடுத்து கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லா சிறுவர்களும் இயல்பாகவே கிரிக்கெட் விளையாட வேண்டுமென்று ஆர்வம் காட்டிய போதும் நிரோசன் இதற்கு எதிர்மாறாக உதைபந்தாட்டம் மீது அக்கறை கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஊரில் எங்காவது உதைபந்தாட்ட நிகழ்ச்சி நடக்குமாயின் அங்கே போய் முன்வரிசையில் அமர்ந்திருப்பான். அவனது அப்பாவும் அவனை உற்சாகப்படுத்துவதற்காக அத்தகைய நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து கொண்டு போவார் என்றுதான் சொல்ல வேண்டும். நிரோசன் பாலர் பள்ளியை நிறைவு செய்து உயர்நிலை பாடசாலைக்கு செல்ல தொடங்கிய போது அவன் அவர்கள் வகுப்பு மாணவர்களிலேயே மிகச்சிறிய உருவம் உள்ளவனாக இருந்தான். அவனது இந்த தோற்ற குறைபாடு அவனை ஏனைய மாணவர்களுடன் போட்டி போட்டு உதைபந்தாட்ட அணியில் சேர்வதற்கு தடையாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். எனினும் அவன் உதைபந்தாட்ட பயிற்சிக்கு அழைக்கப்பட்ட போதெல்லாம் தவறாமல் சமூகமளித்து மிக ஆர்வமுடன் கலந்து கொள்வான். எனினும் பந்தயங்கள் இடம்பெற்ற போதெல்லாம் அவனது பயிற்சியாளர் அவனை அணியில் விளையாட அனுமதித்ததே இல்லை. ஆனாலும் இதனாலெல்லாம் அவன் ஒருபோதும் மனத்தளர்ச்சி அடைந்ததே கிடையாது. எப்போதும் போல அவர்கள் அணி பந்தயத்தில் கலந்து கொண்டு விளையாடும் போது அவன் முதல் வரிசையில் அமர்ந்திருந்து கைத்தட்டியும் கோஷமிட்டும் அவர்களின் அணியினரை உற்சாகப்படுத்துவான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல அவனது அப்பாவும் அவனுக்கு அருகில் இருந்து கொண்டு அவனை உற்சாகப்படுத்துவார் என்று தான் சொல்ல வேண்டும். நிரோஷன் அவர்கள் பாடசாலை உதைபந்தாட்ட அணியின் ஒரு அங்கத்தவனாக இருந்தபோதும் அவன் இதுவரை எந்த ஒரு பந்தயத்திலும் விளையாட அனுமதிக்கப்படவில்லையே என்பதுதான் அவனை விட அவன் தந்தையே பெரிதும் பாதித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் பயிற்சிகள் முடிவடைந்து அணி தேர்வு செய்யப்பட்ட போது அவனது பெயர் பட்டியலின் இறுதி பெயராகவே இடம்பெற்றது. அவன் அவ்விதம் அந்த பட்டியலில் இறுதி பெயராக இடம்பெற்றதற்கு காரணம் அவனே. அந்த அணியினர் சோர்ந்து போன போதெல்லாம் அதனை உற்சாகத்துடனும் உயிர் துடிப்புடனும் செயல்படுவதற்கு காரணமாக அவனே அமைந்தான். எனவே அவனது பெயரின்றி அந்த அணி முழுமை பெறாது என அவனது பயிற்றுவிப்பாளர் கருதினார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது உயர்நிலைப்பள்ளி வாழ்க்கை முற்று பெற்று அவன் பட்டப்படிப்பு படிப்பதற்காக பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானான். அங்கும் கூட அவன் பல்கலைக்கழக உதைபந்தாட்ட குழுவில் இடம்பெற தவறவில்லை. இருந்தும் அங்கும் கூட அவனுக்கு பந்தயத்தில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் அங்கும் அவன் உற்சாகத்தை தளரவிடாமல் மூன்று ஆண்டுகள் கழித்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவனது பல்கலைக்கழக வாழ்க்கை முற்றுப்பெற இன்னும் ஒரு வருடமே மீதம் இருந்தது. அந்த ஆண்டிலாவது தனது கனவு நனவாகுமா என்று அவன் தீவிரமாக தனது முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் அவனது குழு பயிற்சியாளர் அந்த செய்தியை அவர்களிடம் தெரிவித்தார். இன்னும் மூன்று மாதத்தில் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான உதைப்பந்தாட்ட போட்டி நிகழவிருக்கின்றதென்றும் அதற்காக கடுமையாக பயிற்சி செய்ய வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்களது அணியினரும் இந்த செய்தியை கேட்டு மிகுந்த உற்சாகத்துடன் பயிற்சிகளில் ஈடுபட்டார்கள். நிரோசனும் தனது அணியினர் வெற்றி பெற வேண்டும் என்ற அளவில் தன்னாலான சகல ஒத்துழைப்பையும் நல்கினான் என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் பந்தயத்தில் அவனை விளையாட அனுமதிப்பது தொடர்பில் பயிற்றுவிப்பாளர் தயக்கம் காட்டிக் கொண்டுதான் இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் எதிர்பார்த்தபடி அனைத்து பல்கலைக்கழக உதைப்பந்தாட்ட தொடர் ஆரம்பமானது. அவர்கள் அணி காலிறுதி, அரையிறுதி என முன்னேறியது என்றுதான் சொல்ல வேண்டும். நிரோசன் முன்வரிசை நாற்காலியில் அமர்ந்து கத்தி கூச்சலிட்டு உற்சாகப்படுத்துதலில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். இறுதியில் வெற்றி பெற்ற இரண்டு அணிகளுக்கான சாம்பியன் கிண்ணத்துக்கான போட்டி அடுத்த சனிக்கிழமை நிகழ்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சந்தர்ப்ப இந்த சந்தர்ப்பத்தில்தான் அந்த எதிர்பாராத சோக நிகழ்வு அவன் வாழ்க்கையில் ஏற்பட்டது. அன்று அவன் மைதானத்தில் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவர்களது பயிற்றுவிப்பாளர் ஒரு தந்தியை கொண்டு வந்து கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் ஆச்சரிய மேலிட்டால் அது என்னவென பிரித்து பார்த்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அதில் காணப்பட்ட செய்தியை பார்த்து அதில் காணப்பட்ட செய்தியை பார்த்து அவனுக்கு இந்த உலகமே இரண்டாக பிளந்து விட்டதை போல் இருந்தது. அந்த தந்தி அவனது அன்பு அப்பா அவனை விட்டு பிரிந்து போன துன்ப செய்தியை கொண்டு வந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இறுதி வரை அவனது அப்பா அவன் உதைப்பந்தாட்ட பந்தயம் ஒன்றில் விளையாடுவதை பார்க்காமலேயே போய் சேர்ந்து விட்டார் என்பதே அவனது பெரிய சோகமாக இருந்தது. அவனது சோகத்தை கண்டு அவனை தேற்றிய பயிற்றுவிப்பாளர் லீவ் எடுத்துக்கொண்டு சென்று வரும்படியும் சனிக்கிழமை நடக்கப் போகும் இறுதிச் சுற்று போட்டிக்கு அவன் வராவிட்டால் பரவாயில்லை என்றும் கூறினார் என்று தான் சொல்ல வேண்டும். அவனை இப்போது இரண்டு சோகங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டன. ஒன்று அவன் அப்பா இறந்தது, மற்றது அவனால் இறுதி சுற்று போட்டிக்கு நிற்க முடியாமல் போனமை. இந்த இரண்டு சோகங்களையும் தாங்கிக் கொண்டு அவன் வீட்டுக்கு புறப்பட்டுச் சென்றான் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் போன பின்னர்தான் அவனது அணியினர் அவன் தமது அணியின் உற்சாகத்துக்கு எவ்வளவு முக்கியமானவன் என்பதை உணர்ந்தார்கள். சனிக்கிழமை அன்று இறுதிச் சுற்று போட்டி ஆரம்பித்த போது நிரோசனின் அணியினர் உற்சாகமின்றியே போட்டி நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். அவர்களின் பயிற்றுவிப்பாளர் சனிக்கிழமை அன்று நிரோசனை வரவேண்டாம் என்று சொன்னது தவறோ என்று நினைத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சனிக்கிழமையன்று நிரோசனின் அணியை பொறுத்தவரையில் எல்லாமே மந்தகதியிலேயே ஆரம்பமாயின. அவர்கள் எதிரணியினரை விட பத்து புள்ளிகள் பின்தங்கியே விளையாடி கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். விளையாட்டு இடைவேளை இடைவேளையை தாண்டி முன்னேறி கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது ஒரு உருவம் உதைப்பந்தாட்ட போட்டியில் போட்டிகள் நடந்து கொண்டிருக்கும் மைதானத்தின் விளையாட்டு வீரர்கள் தங்கி ஓய்வெடுக்க தயாராகும் அறை நோக்கி விரைந்தது. அது அவசர அவசரமாக தன் அணியின் மேற்சட்டை, காற்சட்டை, காலுறை, காலணி என்பவற்றை அணிந்து கொண்டு மைதானத்தை நோக்கி விரைந்தது. அது வேறு யாரும் இல்லை, நிரோஷன் தான். அவனது பிரசன்னமே அவனது அணியினர் மத்தியில் கடல் அலையென ஒரு கோஷத்தை எழுப்பியது. கரகோஷம் வானை பிளந்தது. அவன் நேரே தமது பயிற்றுவிப்பாளரிடம் சென்று தன்னை பந்தயத்தில் விளையாட அனுமதிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பயிற்றுவிப்பாளர் ஒரு முறை அவனை ஏற இறங்க பார்த்தார். அவர்கள் அணியினது நிலையையும் யோசித்தார். பின்னர் மற்றொருவனுக்கு பதிலாக அவனை அனுப்பினார். அவன் மைதானத்தில் மின்னலென பாய்ந்து தன் நிலையை அடைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த சில நிமிடங்களில் யாராலும் அவனை தடுக்க முடியவில்லை. அவன் எதிரணியினரால் தனக்கு போடப்பட்ட தடைகளை எல்லாம் தன் புத்தி சாதுரியத்தாலும் விளையாட்டு திறத்தாலும் முறியடித்து முன்னேறி தம் அணியினருக்கு பற்றாக்குறையாக இருந்த பத்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்து சரிசமமாக்கினான். நிமிடத்திற்கு நிமிடம் அவனது விளையாட்டு திறமையை பாராட்டி வானமெங்கும் ஒளி அலைகள் எழுந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். நிரோஷன் ஓடினான், பாய்ந்தான், குறுக்கும் நெடுக்குமாக பந்தை கொண்டு சென்றான். பந்தயம் இறுதி கட்டத்தை நெருங்கும் தருவாயில் அந்த மேலதிக கோலை போட்டு தன் அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தான். அவன் முதன் முதலாக பந்தயத்தில் ஆடுகிறான் என யாராலும் சொல்ல முடியாது. அவன் வானத்து நட்சத்திரம் போல ஜொலித்தான். ஆட்டம் முற்று பெற்றது. அவனது அணியினர் அவனை தோள் மேல் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள், பாராட்டி மகிழ்ந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாம் முடிந்து போய் மைதானம் வெறிச்சோடியது. நிரோசன் மட்டும் இன்னமும் தனிமையில் அமர்ந்து எதனையோ யோசித்துக் கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது அவனது பயிற்றுவிப்பாளர் அவனிடம் சென்றார். அவன் தோளை தொட்டு திருப்பி, நிரோஷன், என்னால் நம்பவே முடியவில்லை, உன்னுள் இத்தனை திறமையா, எப்படி முடிந்தது என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். நிரோஷனின் கண்களில் நீர் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. என் தந்தை என் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். அவர் நான் பந்தயத்தில் விளையாடுவதை பார்த்து சந்தோஷப்பட நினைத்தார். ஆனால் அவர் பார்வையில்லாதவர் என்பது பலருக்கும் தெரியாது.
அவர் இறந்து போய்விட்டார். இன்று நான் விளையாடியதை அவர் வானத்திலிருந்து பார்த்திருப்பார். அவருக்கு நான் பந்தயத்தில் விளையாடுவதை காட்ட வேண்டுமென்று நினைத்தேன். அதுதான். அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் தன் பயிற்றுவிப்பாளரின் தோள் மீது சாய்ந்து கொண்டான். அவன் விசும்பல் அடங்க நீண்ட நேரம் பிடித்தது என்றால் என்றான்.